அதன் நிலையை பலவீனப்படுத்தும். ட்ரம்பின் கடுமையான கொள்கைகள் காரணமாக பல அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியை சீனாவிலிருந்து இந்தியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு மாற்றி வருகின்றன. அதேபோல் ட்ரம்பின் மனநிலையை சீனா தவறாக மதிப்பிட்டு தனது ஆட்டத்தை அளவுக்கு மீறி விளையாடக்கூடும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக அமெரிக்காவின் ஸ்டிம்சன் சென்டரின் நிபுணர் சான் யுன் நியூயார்க் டைம்ஸுக்கு அளித்த பேட்டியில், அமெரிக்காவின் பழிவாங்கும் மனநிலையையும் திறனையும் குறைத்து மதிப்பிடும் ஆபத்தான பழக்கத்தை சீனா வளர்த்து கொண்டுள்ளது என தெரிவித்தார். சீனாவின் தொழில்துறை வளர்ச்சியை தடுக்க அந்நாட்டிற்கு மேலும் வர்த்தக கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அமெரிக்கா அச்சுறுத்தலாம் என்கிறார் ஆஸ்திரேலியாவின் எடித் கோவன் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச வணிக விரிவுரையாளர் நாவோயிஸ் மெக்டோனா. இருப்பினும் சீனாவின் தொழில்நுட்பத்துறையை இலக்காக கொண்ட நடவடிக்கைகள் நாட்டின் முன்னேற்றத்தை மந்தமாக்கினாலும் முழுமையாக நிறுத்திவிடாது என்றும் அவர் கூறுகிறார். சந்தையில் ஏற்பட்டிருக்கும் எதிர்வினை ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டை மிதப்படுத்த வழிவகுத்திருப்பதாக சில ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சீனாவின் அரிய தாதுக்கள் நடவடிக்கைக்கு அமெரிக்கா அளித்த கடுமையான எதிர்வினைக்கு பிறகு அதன் பங்குச் சந்தைகள் சுமார் $2 டிரில்லியன் இழப்பை சந்தித்தன. சந்தையின் தாக்கத்தால் சீனாவின் வர்த்தக போர் கொள்கைகள் பெரிதாக பாதிக்கப்படவில்லை. சில அரசியல் விமர்சகர்கள் ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்திற்காக பெய்ஜிங் நன்றாக தயாராகிவிட்டதாகவும் ட்ரம்பின் பேச்சு மற்றும் உத்திப்பாணியை பல ஆண்டுகளாக பார்த்து உருவாக்கிய நீண்டகால திட்டத்துடன் கடுமையாக விளையாடி வருவதாகவும் கூறுகிறார்கள். அமெரிக்காவின் புரூக்கின்ஸ் இன்ஸ்டிடியூட்டின் நிறுவனத்தின் மூத்த ஆய்வாளர் ரயன் ஹாஸ், Xi Jinping ஆட்சியில் வந்ததிலிருந்து சீனா அச்சுறுத்தல் வந்தா மட்டுமே எதிர்வினை ஆற்றுவது என்ற நிலையை விட்டு சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது என்ற திசையில் நகர்ந்துள்ளது. அதாவது செல்வாக்கை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை தீவிரமாக பயன்படுத்திக் கொள்கிறது என்று கூறுகிறார். ட்ரம்பின் முதல் பதவி காலத்திலும் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் வெடித்தது. இதுவே சீனா தன்னிறைவு இலக்கை நோக்கி செல்ல காரணமானது. சீனா அதன் தேசியவாத உணர்வை வலுப்படுத்தி அமெரிக்கா மீதான சார்பை குறைக்கும் முயற்சியில் உள்ளது என்கிறார் ரயன் ஹாஸ். ஆனால் இந்த விவகாரத்தில் சீனா ட்ரம்பை தவறாக மதிப்பிடும் அபாயத்தில் உள்ளது என்கிறார் அமெரிக்க பசிபிக் போரம் சிந்தனை குழுவை சேர்ந்த பேராசிரியர் எலிசபெத் லாரஸ். இது தொடர்பாக அவர் பேசுகையில், ட்ரம்ப் வலிமையான தலைவர்களுடன் நன்றாக பழகுவார். ஆனால் அவர்கள் அவரது பொறுமையை சோதிக்க தொடங்கினால் கடுமையாக பதிலளிப்பார். சீன தலைவர்கள் இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார். ஏபெக் உச்சி மாநாட்டில் ட்ரம்ப் மற்றும் Xi Jinping இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டாலும் அவர்கள் தங்களின் அடிப்படை வேறுபாடுகளை களைவது என்பது சந்தேகமே. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்கா மற்றும் சீனாவின் தலைவர்கள் இருவரும் இந்த மாதம் 30ஆம் தேதி தென்கொரியாவில் நடைபெறும் ஏபெக் உச்சி மாநாட்டில் சந்திக்க உள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்தது. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக போரால் பல மாதங்களாக சாத்தியமில்லாத ஒன்றாக தோன்றிய இந்த சந்திப்பு இப்போது சாத்தியமாகியுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அரிய தாதுக்கள் ஏற்றுமதிக்கு புதிய கட்டுப்பாடுகளை சீனா விதித்தது. இந்த தாதுக்கள் தான் ஸ்மார்ட் போனிலிருந்து மின் வாகனங்கள் வரை உலகின் பல தொழில்நுட்ப சாதனங்களுக்கு அவசியமான மூலப்பொருட்கள். இதற்கு பதிலடியாக நவம்பர் முதல் அனைத்து சீன பொருட்களுக்கும் 100% சுங்க வரி உயர்வை ட்ரம்ப் அறிவித்தார். பின்னர் அமெரிக்காவும் சீனாவும் தங்கள் நிலைப்பாடுகளை தளர்த்துவதாக தோன்றியது. மேலும் பேச்சுவார்த்தைக்கு இடம் இருப்பதாக கூறின.
அரிய தாதுக்கள் முதல் வரிகள் வரை அனைத்திலும் சீனாவுடன் ஒப்பந்தம் செய்வதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆனால் சீனாவின் உறுதியை அவர் குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். ஏனெனில் ட்ரம்பின் உலகளாவிய வரி போருக்கு எதிராக சீனா இதுவரை மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இருதரப்பும் தற்போது அச்சுறுத்தல் விளையாட்டில் ஈடுபட்டு வருகின்றன என்கிறார் அமெரிக்க சிந்தனை குழுவான அட்லாண்டிக் கவுன்சிலின் சீன நிபுணர் when டே சுங். சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் இணை பேராசிரியர் சொங் சாங் யன் இது தொடர்பாக கூறும்போது, இரு நாடுகளும் மற்றொன்றை விட அதிக அழுத்தத்தை கையாள முடியும் என நம்புகின்றன என்கிறார். மேலும் ட்ரம்பின் முக்கிய உத்தி அச்சுறுத்தி ஆதிக்கத்தை நிலைநாட்டுவது. சீனா அச்சுறுத்தலுக்கு முன் தளர்ந்துவிட்டால் அது வர இருக்கும் மாதங்களில் அமெரிக்கா சீன உறவுகளின் திசையை தீர்மானிக்க கூடும் என்றும் அவர் கருதுகிறார். ஆனால் Xi Jinping தளர வாய்ப்பில்லை. அவர் தொடர்ச்சியாக 13 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறார். தன்னை நிரூபிக்க ட்ரம்புடனான இருதரப்பு பேச்சுவார்த்தை அவருக்கு தேவைப்படாது என்றும் சொங் ஜா இயங் கூறுகிறார். அரிய தாதுக்களை தொடர்ந்து சீனா தற்போது அமெரிக்க சோயாபீன் துறையையும் இலக்காக வைத்துள்ளது. உலகின் மிகப்பெரிய சோயாபீன்ஸ் இறக்குமதியாளராக சீனா உள்ளது. செப்டம்பரில் சீனாவுக்கான அமெரிக்க சோயாபீன்ஸ் ஏற்றுமதி 2018ஆம் ஆண்டு நவம்பருக்கு பிறகு முதல் முறையாக பூஜ்ஜியமாக குறைந்தது. பிரேசில் மற்றும் அர்ஜென்டினாவிலிருந்து சீனா இறக்குமதியை அதிகரித்தது. சீனாவும் வரிப்போர் காரணமாக ஏற்றுமதி குறைவால் தனது GDPயில் 0.3% இழந்துள்ளது என்கிறார் பகுப்பாய்வு நிறுவனமான கேபிட்டல் எக்கனாமிக்ஸின் சீன பொருளாதார தலைவர் ஜூலியன் எவன்ஸ் பிரிட்சார்ட். தற்போது சீனாவுக்கு மேலாதிக்கம் இருப்பது போல தோன்றினாலும் நீண்ட காலத்திற்கு என பார்க்கும்போது பதில் நடவடிக்கையில் ஈடுபடுவது